எல்லோருக்கும் வணக்கம். இலவு காத்த கிளி, இலவு காத்த கிளின்னு ஒரு கிளியுடைய கதையை நம்ம வந்து பார்த்துருப்போம். அதை விட அரசியலில் மிகவும் மோசமான ஒரு நிலைமையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னா, 2 தினங்களுக்கு முன்பாக வர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் மிகப்பெரிய ஆளுமை, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்று நான் தான், விலைக்கு வாங்கப்பட்ட நிர்வாகிகள் என்னோடு தான் இருக்கிறாங்க, அந்த நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு வாக்குகளை நான் பெற்று விடுவேன் என்று மாறுதட்டி கொண்டிருந்தார். ஆனால் அந்த 2 தினங்களில் மாறிய காட்சிகள் அனைத்துமே அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நேற்றைய தினம் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் TTV Dinakaran அவர்களுடன் நள்ளிரவில் பாஜக அணியினர் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறாங்க. அது வெகு நேரமாக நடந்தது. அது முடிந்த பின்பு அண்ணன் TTV Dinakaran அவர்கள் கூட வெளியே வந்து இந்த கூட்டணிக்கு நான் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்திருக்கிறேன், எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லியிருக்கிறோம், கண்டிப்பாக நல்ல முடிவை நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை துவங்கிய கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மிகவும் சுமூகமாக இந்த பேச்சுவார்த்தையானது நடந்து முடிந்திருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது பாமக தங்களோடு தான் கூட்டணிக்கு வரப்போகிறது என்று எடப்பாடி பழனிசாமி அணியினர் ஒரு பொய்யான வதந்திகளை கிளப்பி கொண்டிருந்தாங்க. அது பொதுவெளியில கூட நிறைய விஷயங்கள் பேசினாங்க, எடப்பாடி தான் இந்த பாமக வந்து கூட்டணிக்கு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் பொய்யாக்கி இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் பாஜக பாமக உடனான அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக உடன்படிக்கை எட்டப்படும், இன்றைய தினமே கூட உறுதி செய்யப்படலாம், கையெழுத்திடப்படலாம் அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல யார் இருக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி யாரை நம்பி அரசியல் களத்துல நிக்க போறாரு? என்ன விஷயத்தை சொல்லி மக்களிடத்துல ஓட்டு கேட்க போறாரு? நேற்றைய தினம் கூட வந்து பார்த்தோம்னா சிவகங்கையில கூட அந்த ஒரு போஸ்டர் வந்து ஒட்டியிருந்தாங்க, மோடியா அல்லது எடப்பாடியா அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்ந்த ஒரு அரசியல் தலைவரா? அம்மா அவர்கள் அன்று கேட்டார்களே ஆனால் மோடியா லேடியா என்று கேட்டார்களே ஆனால் அம்மா அவர்களிடத்துல அந்த ஆளுமை இருந்தது. அன்று ஒருவேளை தொங்காட்சி விழும் பட்சத்தில் அன்றைக்கு தேசத்தினுடைய பிரதமராக அம்மா அவர்கள் வந்திருப்பார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குண்டாச்சட்டிலே குதிரை ஓட்டுறதுக்கு முடியாத ஒரு நபர், அவர் தேசத்துக்கே வந்து நான் வந்து தலைவராக வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாரே ஆனால் அது எப்பேற்பட்ட கனவு உலகத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல இந்த தேர்தலானது தேசிய தலைமை, அதாவது பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரை தேசிய தலைமையிலான அணியினுடைய கூட்டணியில தான் நம்ம இடம்பெறுவோம், அவங்க தலைமையில தான் அந்த கூட்டணியானது அமையும் அப்படின்னு சொன்னாங்க. கழக தொண்டர்களும் பொதுமக்களையும் பொறுத்தவரை இந்த கூட்டணி இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கப்படுகிறது. இந்த கூட்டணியில் பாமக வருகிறது, அமமுக வருகிறது, தேமுதிக வர இருக்கிறது, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்திருக்கிறது. இது போன்ற பெரிய பெரிய கட்சிகள்லாம் இங்கே வந்து வர்றாங்க அப்படின்னா அதற்கு காரணம் தமிழகத்தினுடைய பிராண்ட் அம்பாசிடர் அப்படி கூட சொல்லலாம். இந்த கூட்டணியுடைய பிராண்ட் அம்பாசிடர் யார் அப்படின்னா கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு, புரட்சி காவலர், தாயின் தலைமகன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அவருடைய முகம்தான் இந்த கூட்டணியுடைய தமிழகத்தினுடைய முகமாக இருக்கும். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக இந்த அணி மகத்தான வெற்றியை பெறும். இன்னும் கூடுதலாக கழக ஒருங்கிணைப்பாளர்கள் சொன்னதுதான், உறுதியாக உறுதியாக இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம். ஏன் அப்படின்னா தர்மத்தின் பக்கம் நிற்கிறோம். விரைவில் நல்லதே நடைபெறும். இன்னும் வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்தில் இன்னும் பல அதிரடி மாற்றங்கள் நடைபெற இருக்கிறது. எடப்பாடி கண்டிப்பாக நிராயுதபாணியாக தன்னந்தனியாக நிற்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. கழகம் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்தில் வரக்கூடிய காலம் கனிந்து விட்டது. களத்தில் சந்திப்போம். நன்றி.